தீர்க்கதரிசன பயணம். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 15 இருந்து 20ஆம் வசனம் வரை. சவுல் வர ஒரு நாளுக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க, நாளை இந்நேரத்திற்கு பெலிஸ்தர் நாட்டனாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன். அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தன் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார். சாமுவேல் சவுலை கண்ட பொழுது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன் தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார். சவுல் நடுவாசல்லே சாமுவேலிடத்தில் வந்து, ஞான சிருஷ்டிக்காரன் வீடு எங்கே சொல்லும் என்று கேட்டான். சாமுவேல் சவுலுக்கு பிரதியுத்தரமாக, ஞான சிருஷ்டிக்காரன் நான் தான். நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோடு போஜனம் பண்ண வேண்டும். நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பி விடுவேன். 3 நாளைக்கு முன்னே காணாமல் போன கழுதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவைகள் அகப்பட்டது. இது அல்லாமல் சகல இஸ்ரவேலின் அபேட்சையும் யாரை நாடுகிறது? உன்னையும் உன் வீட்டார் அனைவரும் அல்லவா என்றான். வேத வசனத்தில் பார்க்கிறோம், சவுல் என்று ஒரு வாலிபன் இருந்தான். இந்த வாலிபன் தன் தகப்பனுக்கு அருமையான மகனாக இருந்தான். அந்த தகப்பனுடைய கழுதைகள் காணாம போனது. கழுதைகள் காணாம போன பொழுது தகப்பனுக்கு மனவேதனை, ஏனென்றால் அதுதான் அவளுக்கு ஆதாயத்தை பெற்று கொடுத்ததா இருந்தது. எனவே அவன் தகப்பன் அவனை பார்த்து சொன்னா, நீ போய் கழுதைகளை தேடி வா, கழுதை இல்லாம வீட்டுக்கு நீ வரக்கூடாது என்று சொல்லி சொன்னபடியால், அது எங்க குடும்பத்துக்கு மிக அவசியம், கழுதையை எடுத்து வா, தேடு. எனவே சவுல் கழுதைகளை தேட போனான். அவனுடைய பேர் சவுல். இந்த சவுல் இருந்த இஸ்ரவேல் தேசத்தை பார்க்கும் பொழுது அந்த நாட்டில் அந்த அத்தனை பேரை விட அவன் தான் மிக உயரமான மனிதன். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் வைத்தாலும் மற்ற எல்லாரும் அவனுடைய தோளின் கீழ் தான் இருப்பார்கள். ஆகவே அந்த அளவு உயரமான மனிதன், எல்லாம் அவன் தோளின் கீழ் இருந்தார்கள். சவுல் தன் வாழ்க்கையில இழந்த கழுதைகளை தேடிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாட்களாக இரவும் பகலும் அவன் கழுதையை தேடினான். இரவு நேரங்களை வனாந்திரத்திலே அவன் தூங்கினான், வீதியிலே படுத்தான். அவனுக்கு கழுதை கிடைக்கவில்லை.
அப்பொழுது கழுதை இல்லாம எப்படி வீட்டுக்கு போறது அப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என் அப்பா சொன்னா கழுதை எப்படியா தேடி கண்டுபிடிச்சுவான். எனவே அவன் மனம் குழப்பத்தோடு இருந்தான். அப்பொழுது அவனோடு வந்த வேலைக்காரன், வீட்டு வேலைக்காரன் சவுலை பார்த்து, சவுலே சவுலே, நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த பட்டணத்தில் ஒரு ஞான சிருஷ்டிக்காரர், அதாவது என்ன நடக்குது நடக்க போகுது இதெல்லாம் சொல்லுற ஒரு தீர்க்கதரிசி இங்க இருக்கிறார், அவரிடத்தில் போவோம், அவரிடத்தில் போய் கேட்போம், இந்த கழுதையை பற்றி விசாரிப்போம். அப்ப அவர் சொல்லுவாரு கழுதை எங்க இருக்கு அப்படி சொல்லி. அப்ப இந்த சாமுவேல் சொல்றவன் அந்த தேசத்தில் தீர்க்கதரிசி, அவனோடு கடவுள் பேசுவாரு, கடவுள் அவனுக்கு எல்லாம் வெளிப்படுத்துவாரு. அப்படிப்பட்ட மனிதன். எனவே இவன் சொன்னான், அங்கு போனால் எங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கணும். அப்பொழுது சவுல் சொன்னா, நல்லது, நமக்கு வீட்டுக்கு போக முடியாது, கழுதையை பற்றி ஏதாவது தகவல்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று அவன் சொன்னான். சவுல் தன் வாழ்க்கையிலே கழுதைகளை இழந்து காணப்பட்டான். எனவே அவனுடைய வாழ்க்கையிலே மனவேதனை. இந்த இடத்துல இருக்க நீங்களும் ஏதோ ஒன்றை இழந்து இந்த மாலை பொழுது நீங்க வந்திருக்கலாம். சவுலுடைய வாழ்க்கையில் அப்படித்தான். நான் எங்கு போவேன், என்ன செய்வேன், ஏன் இந்த இடத்துல இருக்கிறேன், இது சரியான இடமா, நான் போற பாதை சரியா? அவன் வாழ்க்கையில பல கேள்விகளுக்குறிகளை போல இப்போ உங்க குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்க பிரச்சனைகள், உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்க இழப்புக்கள், நீங்க போற பயணம், நீங்க செய்து கொண்டிருக்க காரியம், நீங்க வைத்திருக்க உறவுகள் எல்லாம் சரியா? சவுலை போல ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கலாம். சவுல் வாழ்க்கையில 3 நாட்கள் அந்த வேதனை. அதே போல உங்க வாழ்க்கையில இந்த 3 மாதங்கள் அல்லது 3 வருஷங்களாக ஏதோ ஒன்னை இழந்து தொலைச்சு போய் மனமுடைந்து போய் இந்த மாலை நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். தேவன் இன்று உங்களோடு தன் வார்த்தையை வெளிப்படையாய் பேசாமல் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சில காரியம் சொல்ல போகிறார். உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். உங்க வாழ்க்கையில நடக்க போகுது என்னன்னு சொல்லும் பொழுது அது நீங்கள் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளுங்கள். இவன் வாழ்க்கையில ஒரு பெரிய குழப்பம், ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடியும் ஏன் கிடைக்கவில்லை, வாழ்க்கையில எதையோ தொலைச்சு போய் இன்னும் தேடியும் காணாமல் தொலைந்து போன உறவுகள், தொலைந்து போன அன்பு, தொலைந்து போன பொருள், தொலைந்து போன வியாபாரம், தொலைந்து போன நிம்மதியை தேடி நான் செய்வது சரியா, நான் இனி என்னத்தை செய்வேன் தெரியாத ஒரு நிலையில நீங்க வந்திருக்கலாம். எனவே இந்த மனிதன் சொல்றான், வேலைக்காரன், சவுல் சாமுவேல் கிட்ட போவோம், அவர் கடவுளுடைய வார்த்தையை நமக்கு சொல்வாரு, அப்பொழுது நமக்கு கிடைக்கும். நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை தான் நாம் இழந்தவைகளை பெற்று தரும். தேவனுடைய வார்த்தை தான் இழந்தவை பெற்று தரும். இந்த மாலை நேரத்திலே மனமுடைந்து போய் மனவேதனையில் இருக்க உங்களுக்கு நீங்க இழந்தது எதுவா இருந்தாலும் அத்தனையும் பெற்று தரக்கூடிய வல்லமையுள்ள ஒரே ஒரு காரியம், அது தேவனுடைய வார்த்தை. நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தேவன் நீங்க இழந்ததை அவர் பெற்று தருவார். எங்கு செல்வது, என்ன செய்வது என்று நீங்கள் அறியாமல் இருந்தால் அந்த வார்த்தை உங்களை வழிகாட்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை நான் பிரசங்கத்தை கேட்டேன், என் வாழ்க்கையில நான் என்ன செய்வதுன்னு தெரியாமச்சு, ஆனா நீங்க பேசும் பொழுது எனக்கு அது பதிலாய் இருந்தது என்று. இன்றைக்கு கர்த்தர் அதே உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். நான் பேசும் பொழுது கர்த்தர் உங்கள் பிரச்சனைக்கு பதிலை கொடுக்க போகிறார். என்ன செய்வது, இதற்கு பதில் என்ன என்று குழப்பத்தோடு இருக்க உங்களுக்கு தேவனிடமிருந்து இருந்து ஒரு தெளிவான நோக்கம் இந்த மாலையில கிடைக்க போகுது. நான் செய்கிறது சரியா, என் வாழ்க்கை இப்படி நடக்குது, இது சரியா, ஆயிரம் கேள்விகளை வச்சு கொண்டு இருக்கலாம். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இதுக்கு என்ன செய்வேன்னு தெரியாம இருந்த உங்களுக்கு தேவன் ஒரு தெளிவான நோக்கத்தை, தெளிவான பதிலை அவர் இன்றைக்கு கொடுக்கும்படி இருக்கிறார். சவுல் ஒரு தீர்க்க தரிசன பயணம் சென்றான். அவருடைய வாழ்க்கையில ஒரு வெளிப்பாடு, எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்கிற பயணம். வாழ்க்கையில நானும் நீங்களும் போகிற பாதைகளை, பிரச்சனைகள், போராட்டங்கள், இழப்புகள் வரலாம். ஆனா அவை எல்லாம் எதிர்காலத்திலே உங்களுக்கு நடக்க போகிற காரியத்துக்காக தேவன் உங்களை அழைத்து செல்ல பாதை. ஆமென். சங்கீதம் 37:23 சொல்லுது, நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். ஆங்கிலத்துல போட்டேக்கு, நல்ல மனிதனுடைய நடைகள் தேவனால் ஒழுங்குபடுத்தப்படும். கடவுள் உங்கள் பாதைகளை ஒழுங்குபடுத்த போகிறார். நீங்க எங்க போக வேண்டும் என்று அவர் சரிப்படுத்த போகிறார். நீங்க எந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர் சரிப்படுத்த போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த கூட்டத்தோடு கர்த்தர் உங்க பயணங்களை, உங்க வாழ்க்கையை அவர் சரிப்படுத்த போகிறார்? ஏதோ தானம் என்று அங்குமிங்கும் தேடிக்கொண்டிருந்த உங்களை கர்த்தர் சரியான இடத்துக்கு அனுப்ப போகிறார். இனிமேல நீங்க சரியான இடத்துக்கு போக போறீங்க, சரியான பாதைக்கு போக போறீங்க, சரியான ஊழியத்துக்கு போக போறீங்க. ஓ, சரியான காரியத்தை நீங்க செய்ய போறீங்க. தேவன் அதை செய்யும்படி இருக்கிறார். தேவனுடைய வல்லமை அந்த இடத்திலே உங்களை வெளிப்படுத்த போகிறது. தேவன் உங்களுக்கு வெளிப்படையாய் அவர் சரியான காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா.
நீங்க என்ன செய்ய வேண்டும், ஏது செய்யணும் தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை உனக்கு சொல்ல போகிறது. இதுவரை நீ எப்படி வாழ்ந்தாய் அதல்ல பிரச்சனை. இனிமேல நீ என்ன செய்ய வேண்டும், எந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் கர்த்தர் சொல்ல போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வியாபாரத்தில் நீங்க எதை செய்யணும், உங்க வாழ்க்கையில் நீங்க எதை செய்யணும், உங்க தொழில நீங்க என்ன செய்ய வேண்டும், என் கர்த்தர் உங்களோடு பேசும்படி இருக்கிறார். ஹல்லேலூயா. உட்காரலாம். வேதம் சொல்லுது, சங்கீதம் 37:23, நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாப்பார். ஹல்லேலூயா. இனி நீங்க போற பாதையெல்லாம் கர்த்தர் சரிப்படுத்தி தருவார். நீங்க செல்ல வேண்டிய பாதை அவர் சரியாக்கி தருவார். உங்க கேள்விக்குறிகளுக்கு பதிலை கொடுப்பார். இதை எடுக்கவா இதை எடுக்கவா என்ற ஒரு குழப்பத்தோடு இருக்கலாம். இந்த ரெண்டு குழப்பத்துல எதை எடுக்கணும் உங்களுக்கு தெரியாட்டி கர்த்தர் என்ன செய்ய போறார்? ஒன்றை தூக்கி வெளியில போட போறார். அப்பொழுது உங்களுக்கு ஒன்று தான் இருக்கும், அதுதான் நீங்க செய்ய போறீங்க. கர்த்தர் சரியான இடத்துல உங்களை வைக்கும்படி இருக்கிறார். நீங்கள் உங்கள் அடிகளை, நீங்க வைத்த ஸ்டெப்ஸ், உங்கள் அடிகளை குழப்பி போட்டிருக்கலாம். ஆனால் தேவன் சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்துவார். நீங்க உங்க பாதைய வேறொரு பக்கம் போயிருக்கலாம், தவறான பக்கம், தவறான டிசிஷன் நீங்க மேக் பண்ணிருக்கலாம், தவறான ஒரு தப்பான ஒரு தீர்மானத்தை எடுத்து வேற பாதையில போய் கொண்டிருக்கலாம். உங்க அடிகளை கர்த்தர் சரிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. இவனுடைய முழு நேரமும் கழுதையை தேடுவதுதான். அவனுடைய தொழிலே ஜாப்பே கழுதை தேடுறது. முழு நாளும் கழுதையை தேடிக்கொண்டிருந்தான். அவனுக்கு எந்த விதத்திலும் தெரியாது தேவன் அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய திட்டம் வச்சிருந்தார். ஒருவேளை நீங்க சாதாரண ஒரு தொழிலை செஞ்சு கொண்டிருக்கலாம், சாதாரண ஒரு வேலையை நீங்க பண்ணி கொண்டிருக்கலாம். இவன் வேலை ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத கழுதையை தேடுவது, அதுதான் அவனுடைய தொழில். ஒருவேளை நீங்க ஒரு சாதாரண ஜாப்ல நீங்க இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களை வச்சு ஒரு பெரிய காரியத்தை செய்யும்படி இருக்கா. நம்புங்க. ஆண்டவர் சொன்னார், நான் இவனை ராஜாவாக மாட்ட போறேன். ஏன்னா அந்த நாட்டுல ராஜா இருக்கல்ல. கடவுள் சொன்னா நான் இவனை ராஜாவாய் மாட்ட போறேன். அவனுக்கு அது தெரியாது. ஒருவேளை நீங்க கழுதையை தேடுறது தான், அல்லது உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு நீங்க செய்யற ஜாப் தான் உங்க வாழ்க்கைன்னு இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், இந்த கூட்டத்தோட கர்த்தர் அவருடைய நோக்கத்தை வெளிப்படுத்த போகிறார். உங்களை பத்தி ஒரு பெரிய ஒரு அபிப்பிராயத்தை கர்த்தர் வைத்திருக்கார், ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கலாம், வைத்திருக்கார். அது உங்களுக்கு தெரியாம இருக்கும். மக்கள் உங்கள் தொழிலை குறித்து தாழ்வாக பேசலாம், நீங்க தகுதி இல்லவர்களா இருக்கலாம். யார் எதிர்த்தாலும் யார் கூட இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக தேவன் கட்டுப்படுத்தும்படி செய்தால் தேவன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைக்காத விதமாக உயர்த்துவார்.
ஆண்டவர் என்ன சொல்லப்பா அதை நான் செய்வேன், கடவுளை விருப்பத்தின்படி வாழ்வேன் என்று சொல்லும் பொழுது கடவுள் உங்க வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி உங்களை நீங்க நினைச்சு பார்க்காத காரியத்தை அவர் செய்வார். ஆமென். ஆகவே இவனுக்கு ராஜ பதவி கிடைக்க போகுது. அவன் ராஜ பதவியில ஒரு உன்னதமான இடத்துக்கு வர முதல்ல அவன் ஒரு தொழிலை செய்ய வேண்டுச்சு. முதலில் தகப்பனுடைய அல்லது உங்களோடு கூட இருப்பவர்கள் சொல்லும் வேலையை செய்யுங்க. ஒரு நாளும் உயர்வு வராது உங்க ஆபீஸ்ல நீங்க ஒழுங்கா வேலை செய்யாட்டி. உங்க தாய் தகப்பன் சொல்வதை நீங்க சரியா செய்யலைன்னா வாழ்க்கையில் உயர்வை பெற முடியாது. சில நேரம் அதனால தான் நான் சொல்லுவேன், நீங்க வேலை செய்யற இடத்துல கம்பெனில ரொம்ப ஸ்மார்ட்டா மத்தவங்களை விட வித்தியாசமா நீங்க செய்யும் பொழுது அங்க உயர்வு உண்டாகும். இவன் 3 நாளா ஒரே ஊக்கத்தோடு ஒரே பார்வையாக அப்பாட கழுதை கிடைக்கும்னு ஒரு பாகத்தோடு வேலை செஞ்சான். அவன் சொல்றான், நான் எப்படி வீட்டுக்கு கழுதை எல்லாம் போவேன்? அந்த பாரம் நமக்கு வர வேண்டும். குடும்பத்தை பற்றி ஒரு பாரம் வர வேண்டும். வேலை செய்யற இடத்துல ஒரு பாரம், இது என்னுடைய ஜாப், இதை நான் செய்ய வேணும். அப்படி நீங்க அதை பத்தி ஒரு அக்கறை உங்களுக்கு வர வேண்டும். அது மிக முக்கியமானது. முதலில் தகப்பனுடைய அல்லது உங்களுடன் இருப்பவர்கள் சொல்லும் வேலையை செய்யுங்க. கூட இருக்கவங்க சொல்ற வேலை நீங்க செய்யாட்டி கூட இருக்க ஆள் மூலம் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகாது. தகப்பன் கழுதையை தேட சொன்னான். ஆவிக்குரிய கட்டளைக்கு முதல்ல இதை செய்யுங்க. நிறைய பேர் ஸ்பிரிச்சுவலா என்ன செய்ய சொன்னா செய்ய ரெடி, ஆனா உலக ரீதியில செய்வது பிழை. ஆபீஸுக்கு 8:30 இருக்க சொன்னா 8:30 அங்க இருக்க வேண்டும். நீங்க அதை இருக்காவிட்டால் உங்க வாழ்க்கையில ஒரு நாளும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பெற முடியாது. உங்க தாய் தகப்பன் சொல்வதை நீங்க செய்யாவிட்டால் ஒரு நாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. ஏனென்றால் தாய் தகப்பன் சொல்வது என்னது? அது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. எல்லாமே ஆவிக்குரியதான். உங்க ஆபீஸ்ல இத்தனை மணிக்கு இருக்க சொன்னா அத்தனை மணிக்கு இருக்க வேண்டும். உங்க ஆபீஸ்ல வேலை செய்ய சொன்னா அதுல பாதி நேரத்தை போன்ல நாம செலவழிக்க கூடாது. அப்படிப்பட்டவங்களுக்கு உயர்வு இல்லை. முதல்ல உங்களோடு கூட இருப்பவங்க, உங்க பெற்றவர்கள் என்ன சொல்றாங்க அதை செய்யுங்க. அப்பொழுதுதான் நீங்க இழந்ததை விட மேன்மையான காரியத்தை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையை தேவனுடைய கையில ஒப்பு கொடுங்கள், அவர் உங்களுக்காக வேலை செய்வார். ஆமென். ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொல்லார், நாளைக்கு இந்த நேரம் இந்த இடத்துல பெஞ்சமின் நாட்டிலிருந்து ஒரு வாலிபன் வருவான், அவனை நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படி சொன்னான். கவனிக்கிறீங்களா?
ராஜாவா நான் அபிஷேகம் பண்ண போறேன். பெஞ்சமின் நாட்டான் வாலிபன். எனவே சாமுவேலுக்கு யார் என்று தெரியாது. சவுல் இவனா இவனா என்று அவன் நடுவுல இருந்து பார்க்கிறான். ஆண்டவர் சொல்ல, நீ தேடி கொண்டிருக்காத, நான் உன் காதுல பேசுவேன். கடவுள் சில காரியத்தை உங்களுக்கு தெளிவாய் சொல்ல போகிறார், நீங்க என்ன செய்ய வேண்டும். அப்பொழுது சவுல் வருகிறான், வந்து கேட்கிறான், இந்த இடத்துல யாரு தீர்க்கதரிசி, ஞான சிருஷ்டிக்காரன் யாரு அப்படி கேட்கிறான். அப்ப சவுல் சொல்றான், அது நான் தான். சவுல் சொல்றான், நீ எதுக்காக வந்திருக்கான்னு எனக்கு தெரியும், அதனால நீ மேடைக்கு போ, அங்க போய் நீ என்னோட முத சாப்பிடு, நாளைக்கு காலையில கடவுள் எனக்கு சொல்லுதோ உனக்கு சொல்றேன். ஆனா இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், 3 நாளா உங்க அப்பட கழுதை காணும்னு தேடுறான். அந்த கழுதையை பத்தி கவலைப்படாத, அந்த கழுதை கிடைச்சிட்டு. ஆமென். நீ இழந்ததை நீ பெற்று விட்டாய் என்று அவர் சொல்றார். வாழ்க்கையில எதையும் இழக்காம மேன்மையான ஒன்றை பெற முடியாது. இவன் கழுதை இழந்தபடியாதான் இவனுக்கு இன்னைக்கு ராஜ பதவி வந்துக்கு. இந்த மாலை நேரத்து சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க பெருசா எதையாவது இழந்திருந்தா நான் சொல்றேன், கர்த்தர் பெருசா ஏதோ ஒன்று தர போகிறார். உங்க வாழ்க்கையில என்ன இழந்தீங்க, எதை இழந்தீங்களோ கர்த்தர் சொல்ல ஒரு இழப்புக்கு பின்பதாக மேன்மை கிடைக்கும். ஆமென். தைரியமா இருங்க. ஆண்டவர் சொல்ல, அதை பத்தி கவலைப்படாத, நீ இழந்ததை தருவேன். அது மட்டும் இல்ல, நீ இழந்தபடியால் உனக்கு மேன்மையானதை தருவேன். உங்க வாகனத்தை இழந்தீங்களா, உங்க பணத்தை இழந்தீங்களா, உங்க சுகத்தை இழந்தீங்களா, உங்க ஆசீர்வாதத்தை இழந்தீங்களா, சில உறவுகளை இழந்தீங்களா, கர்த்தர் சொல்ல இந்த இழப்புக்கள் உனக்கு மேன்மையான காரியத்தை தரும். ஹல்லேலூயா. வாழ்வில் எதையும் இழக்காமல் இருந்தால் மேன்மையை பெற முடியாது. அவன் இழக்காமல் இருந்தால் தான் இருந்த நிலைமையிலே வாழ்நாள் முழுதும் வாழ்ந்து செத்திருப்பான். வாழ்க்கையில இழப்புக்கள் தான் நம்மை உயர செய்யும். ஆமென். வாழ்க்கையில இழப்புக்கள் தான் உங்களை உயர செய்யும். உங்க வாழ்க்கையில என்னத்தை இழந்திருக்கீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நீ எதையாவது இழந்தால் நான் அதை மேன்மையாக மாற்றுவேன். நீ இழந்ததை மேன்மையாய் மாற்றுவேன். சவுலே, நான் உன்னை மேன்மையாய் மாற்றப் போகிறேன். வாழ்வில் பெரிதான் இழப்புக்கள். ஏன் தான் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது, ஏன் தான் வாழ்க்கையில எல்லாமே தாமதம் என கேள்விக்குறியோடு இருக்கும் உன்னை ஒரு தீர்க்கதரிசன பயணத்தை கர்த்தர் கொண்டு போகிறார். இனிமேல உங்க வாழ்க்கையில முன்னுக்கு நடக்க போகிற ஒரு காரியத்துக்காக நீங்க வாழ போறீங்க. ஏனோ தான் என்று வாழ்ந்து உங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். நம்புங்கள், ஒரு மாற்றம் வரப்போகிறது.
ஏன் இதை இழந்தேன்? ஏன் இப்படிப்பட்ட ஒரு அன்பை இழந்தேன்? ஏன் இப்படிப்பட்ட ஒரு உறவை இழந்தேன்? ஏன் இப்படிப்பட்ட வசதிகள் இழந்தேன்? என் மனசுல நிம்மதி இழந்தேன். ஏன் என் பொருள் போயிட்டது? என் பணத்தை நான் இழந்தேனே என்று கவலையோடு இருக்கலாம். ஏன் தான் என் வாழ்க்கையில் இப்படிலாம் மாறி மாறி வருதுன்னு ஒரு கேள்விக்குறி. இன்னும் கழுதை கிடைக்கலையே, இன்னும் என் பணம் கிடைக்கலையே, இன்னும் நான் எதிர்பார்த்தது கிடைக்கலையேன்னு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மேன்மையாக வைக்க போகிறேன், நான் உன்னை மேன்மையாக வைக்க போகிறேன். தேவனுக்கு உன்னை குறித்து ஒரு மிகப்பெரிய திட்டம் உண்டு. இந்த இடத்துல அத்தனை பேரை பார்த்து சொல்றேன், கடவுளுக்கு உங்களை பத்தி ஒரு பெரிய திட்டம் உண்டு. வாலிபர்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்களை வச்சு ஒரு பெரிய பிளான் வச்சிருக்காரு. நீங்க 5க்கோ 10க்கோ தேடி கொண்டு போறீங்க, ஆனா கடவுளுடைய பிளான் அது மேன்மையானது. நீங்க உங்களை பத்தி நீங்க நினைச்சுக்கிறதை விட, நீங்களும் உங்களை பத்தி நீங்க வச்சுக்க பிளானை விட கடவுளுடைய திட்டங்கள் மிக பெரிதா இருக்குது. கடவுள் உன்னை உன்னதத்துக்கு அழைத்து செல்ல விரும்புகிறார். நீ கழுதையை தேடிக்கொண்டு போகிறாய், நீ சின்ன ஒரு காரியத்தை தேடிக்கொண்டு போகிறாய். ஒரு 15,000 சம்பளம், 20,000, 30,000 சம்பளம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறாய். ஆனா கர்த்தர் உனக்கு கோடிக்கணக்கிலே அவர் கொடுக்கும்படி உன்னை பெரிய மாற்றத்துக்குள்ளே. ஓ ரிபா ஷக்கராதாலகையா. சாமுவேல் சொல்றான், கழுதையை பற்றி கவலைப்படாதே. இந்த மாலையில ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி என்னை வைத்து உங்களை பார்த்து சொல்றார், நீ எதை இழந்தாயோ அதை பற்றி கவலைப்படாதே. நீ இழந்தது 1 லட்சமா, நீ இழந்தது பல கோடியா, நீ இழந்தது அன்பையா, நீ இழந்தது உறவையா, கவலைப்படாதே. அது உனக்கு கிடைக்கும், அது உனக்கு கிடைக்கும், அது உனக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. ரிபா ஷெகே. ஆண்டவர் சொல்லாது கிடைக்கும், கவலைப்படாதே, அது கிடைத்து விட்டது. நீ இழந்தவைகளை தேவன் திரும்ப தரப்போகிறார். இந்த 3ஆம் மாதத்திலே இந்த முதலாம் வெள்ளிக்கிழமை கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நீ இழந்தவைகளை கர்த்தர் திரும்ப தரப்போகிறார். இழந்த வருஷங்களை, இழந்த பிள்ளைகளை, இழந்த வாழ்க்கையை கர்த்தர் மகிமையாய் தரப்போகிறார். ஹல்லேலூயா. உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் உங்களிடத்தில் திரும்பி வரப்போகிறார்கள். உங்களை விட்டு பிரிந்து போனவங்க திரும்ப உங்ககிட்ட வரப்போறாங்க. எல்லாம் உங்ககிட்ட வந்துரும், எல்லாம் உங்ககிட்ட வந்துரும். உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. நான் மறுபடியும் சொல்ல, இந்த மாலை நேரத்துல சவுலை பார்த்து சொல்ல, கர்த்தர் உன் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். இந்த இடத்துல நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்காத ஒரு மாற்றம் வரப்போகுது. நீங்க நினைக்காத ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். சவுல் நினைச்சு கூட பார்க்கல, அவன் கழுதை தான் கிடைக்கும் நினைச்சான். ஆனா முழு நாட்டுக்கே ஒரு ராஜாவாக கர்த்தர் மாற்றினார். மிகப்பெரிய காரியம் நடைபெற போகிறது. நான் இந்த மாலை சொல்ல, ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடைபெற போகிறது. மிகப்பெரிய காரியம், ஓ, ஒரு பெரிய காரியம் வாழ்க்கையில் நடக்க போகுது.
நீ இழந்திருக்கலாம், அவர் அதை பார்க்கலும் மேன்மையானதை தருவார். ஆண்டவர் தரும் பொழுது பரிபூர்ணமாக நிரம்பி வழியத்தக்கதாக தருவார். சாமுவேல் சொன்னான், தேவன் உனக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதை செய்யும் முதல் நீ என்னோடு வந்து நான் செய்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும். என்னோடு சேர்ந்து அந்த சாப்பாடை சாப்பிடு. இந்த மாலை நேரத்தில் சொல்றேன், இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி முதல்ல ஆசீர்வாதம் ராஜாவாக அவன் அபிஷேகம் முதல்ல சொல்லலாம், நீ என்னோடு வந்து நான் ஆயத்தம் பண்ணிய சாப்பாடை செய். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, தீர்க்கதரிசி ஆயத்தம் பண்ணிய சாப்பாடை விட அந்த ஆசீர்வாதம் தான் முதல்ல வேணும்னு நினைக்காங்க. இன்றைக்கு நான் சமைச்சதை நீ சாப்பிடு, நாளைக்கு நான் உன்னை அபிஷேகம் பண்ண போகிறேன். ஊழியக்காக உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வந்த பிரசங்கத்தை நீங்க முத பெற வேண்டும். அதுக்கு பிறகுதான் உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அதுக்கு பிறகுதான் தலையில எண்ணெய் போட்டு அவங்களை ராஜாவாய் மாற்றுவார். சிலர் எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, புதுசா நான் பார்த்ததே இல்லை. சில விசுவாசி கூட எனக்கு இப்படி ஒரு ஆள் தெரியும், அவங்க உங்களை சந்திக்க வேணுமா? என்னைய சந்திக்க வேணும்னா முதல்ல சர்ச்சுக்கு வந்து என் பிரசங்கத்தை கேட்க சொல்ல. அதை கேட்காம ஆசீர்வாதம் வராது. என்ன பிரசங்கத்தை கேட்காம ஆபீஸுக்கு வந்த யாரும் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு இல்லை. அது பைபிள் படி முரணானது. சாமுவேல் தீர்க்கதரிசி சமைச்ச சாப்பாடு ருசியோ ருசி இல்லையோ, நீ உட்கார்ந்து கேட்க வேணும். நீங்க பிரசங்கத்தை கேட்கும் பொழுது, பிரசங்கம் முடியும் பொழுது கர்த்தர் அந்த பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தர போகிறார். ஹல்லேலூயா. அடுத்த நாள் காலையில சாமுவேல் எண்ணெய் எடுத்தான், தைல குப்பி எடுத்து சவுலின் மேல் அவன் போட்டான். போட்டு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினான். இந்த மாலை நேரத்தை நான் சொல்றேன், ஒண்ணுக்குமே தகுதி இல்லை, ஒண்ணுக்குமே தகுதி இல்லை. நீ கழுதை தேடத்தான் லாய்க்கு அப்படி சொல்லிக்கலாம். உனக்கு கழுதை தேடத்தான் சரி. நீங்க ஒரு பெரிய வசதியான தொழில் இல்லாம இருக்கலாம், மற்றவர்களை போல பட்டங்கள் பெறாம இருக்கலாம், ஒரு சாதாரண மனுஷியாக சாதாரண மனுஷனா இருக்கலாம், நீ தகுதி இல்லாதவனா இருக்கலாம். ஆனா தேவன் உன்னை தகுதியுள்ளவனாய் மாற்றுவார். தகுதி இல்லா என்னை உயர்த்தும் அந்த கிருபை. தேவன் உன்னை உயர்த்த போகிறார். நீங்க நினைச்சும் பார்க்காத அளவுக்கு கர்த்தர் உயர்த்த போகிறார். கடவுளால முடியாத காரியம் எதுவும் இல்லை. இந்த இடத்தில் உட்கார்ந்து இருக்கும் உங்களை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கார். உங்களை அவர் இந்த மாலையில் அபிஷேகிக்க போகிறார்.
நீங்கள் எதையாவது இழந்திருக்கலாம், ஆனால் தேவன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கார். சரியாக ஒன்ன பார்த்து கொள்ள கூட உங்களுக்கு முடியாம போயிருக்கும். கர்த்தர் சொல்றாரு, பரவாயில்ல, உன்னை நான் பெரிய நாட்டை பார்க்க தருவேன். யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு 1000 ரூபாவை பத்திரமா பார்த்துக்கொள்ள முடியாதவன் கையில 1 கோடி பணத்தை. ஆனா தேவன் சொல்றா, நீ சின்னது கூட செய்ய உன்னால முடியாம இருந்திருக்கும், ஆனா நான் உன்னை அபிஷேகம் பண்ண போறேன் பெரிய காரியங்களை செய்ய. என் சிறு வயதுல இருந்து நான் பெரிய பணக்காரன் இல்லை, ரொம்ப கஷ்டத்திலும் சாப்பிட வழி இல்லாதபடி இருந்தேன். நிறைய கஷ்டங்கள். எங்க வீட்டுல ஒரு ரூம் கூட இருக்குல்ல. நான் திருமணம் முடிச்ச பின்பு நான் எங்க வீட்டுல டாய்லெட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை, கரண்ட்டும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருந்தேன். ஆனா தேவன் என்னை தேர்ந்தெடுத்தா. சின்ன வயதிலே என்னை பேர் சொல்லி தேர்ந்தெடுத்தா, என்னை அபிஷேகம் பண்ணா. அபிஷேகம் எனக்கு இந்த அளவு ஆசீர்வாதத்தை கொடுத்தது. உன்னை கர்த்தர் அபிஷேகிக்க போய்க்கா. நீ இழந்திருக்கலாம். ஒருவேளை மக்கள் சொல்லலாம், உன் வாழ்க்கையில தான் இது இல்லை அது இல்லைன்னு. கர்த்தர் எல்லாவற்றை விட உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். கழுதையை தேடிக்கொண்டு உங்களை தேவன் மேன்மையாக வைக்கப் போகிறார். கர்த்தர் உங்களை அபிஷேகித்து உங்களை பயன்படுத்த போகிறார். இந்த மாதம் பாருங்க, உங்க வாழ்க்கையில நடக்க போகிற அதிசயங்களை. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை, பெரிய ஆசீர்வாதம் கொடுக்க போகிறார். அது என்ன ஆசீர்வாதம், அது என்ன மாற்றம்? இதுவரை தேவன் யாருக்குமே செய்யாததை கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். மறுபடியும் சொல்றேன், எந்த பாஸ்டருக்கும் எந்த விசுவாசிக்கும் எந்த மனிதருக்கும் செய்யாததை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். இதுவரை தேவன் யாரையும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணியதில்லை. ஆனா கர்த்தர் அன்றைக்கு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணார். இந்த மாலையில சொல்ல, இதுவரை கர்த்தர் யாருக்கும் செய்யாத ஒரு ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில செய்ய போறார். உன் சொந்தத்தில, உன் குடும்பத்தில, உன் நண்பர் மத்தியில யாருக்கும் கிடைக்காத நன்மை, யாருக்கும் கிடைக்காத உயர்வு, ஓ கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்படியே நின்று கொண்டு ஒரு வசனத்தை பார்க்கலாம். முடிவு 1 சாமுவேல் 10:6. இந்த மனிதன் அந்த அபிஷேகத்தை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து போகும் பொழுது என்ன நடக்கும்? இந்த மாலையில நீங்க அபிஷேகத்தை எடுத்து நீங்க நடந்து போகும் பொழுது என்ன நடக்க போகுது? பைபிள் சொல்லுது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவா. பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல் இறங்க போகிறார். தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்க போகிறார். தேவனுடைய வல்லமை உங்க மேல இறங்க போகிறது. இந்த கூட்டத்தில் தேவன் உங்களை அபிஷேகிக்க போகிறார். ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், என்னை அபிஷேகியும் என்று. கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார். நீ அவர்களோடு கூட தீர்க்கதரிசனம் சொல்லி நீ வேறு மனுஷியாய் வேறு மனுஷனாய் மாற போகிறாய். நீ எப்படி வந்தாயோ அப்படி அல்ல, கர்த்தர் உன்னை வித்தியாசமாய் மாற்ற போகிறார். வேறு மனிதனாக கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா.